ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், குறியீட்டின் பொருள் அறிதல். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் ஸ்கை என்பது சி எனவும், சி என்பது வாட்டர் எனவும், வாட்டர் என்பது ஏர் எனவும், ஏர் என்பது கிளவுட் எனவும், கிளவுட் என்பது ரிவர் எனவும் அழைக்கப்பட்டால் தாகம் எடுக்கும் போது அருந்துவது என்ன? நாம் தாகம் எடுக்கும் போது அருந்துவது தண்ணீர். அதாவது என்ன சொல்றாங்க, ஸ்கைனா அதை சி அப்படின்னு வச்சுக்கோங்கிறாங்க, சீனா அது வாட்டர், வாட்டர் தண்ணினா ஏர் அப்படின்னு வச்சுக்கிறாங்கிறாங்க, காற்று. ஏர் என்பது கிளவுட் எனவும், கிளவுட் எனவும் கிளவுட் என்பது ரிவர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்ப நாம் தாகம் எடுக்கும் போது அருந்துவது என்ன? ஆன்சர் தண்ணீர், வாட்டர்னு குறிச்சிடக்கூடாது. ஆன்சர் நம்ம தாகம் எடுக்கும் போது அருந்துவது தண்ணீர். அப்ப வாட்டர் அப்படின்னு ஆன்சர் குறிச்சிங்கன்னா அது தப்பு. வாட்டர் என்பதை என்னன்னு சொல்றாங்க? ஏர். அப்ப நாம் தாகம் எடுக்கும் போது அருந்துவது ஏர்.